சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் பேனர் பிடித்து திரிந்தார்களே அபிஷேகம் செய்தார்களே தன்னுடைய தலைவருடைய திரைப்படம் திரையிடப்படுகிற முதல் நாளில் முதல் டிக்கெட் எடுத்து படம் பார்த்து விட்டால் அதை பெருமை அடித்தார்களே ஜமாத்து அல்லாத மக்களிடத்தில் இன்றைக்கும் பாருங்கள் விஜய் ரசிகர் மன்றம் அஜித் ரசிகர் மன்றம் மன்றத்திலே பெயர்கள் முஸ்லிம் பெயர்கள் இந்த நிலையை மாற்றியதா இல்லையா சினிமாவிலே நடிக்கின்ற கூத்தாரியை பார்த்து என்று அல்லாஹுடைய தூதரை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினோம் சினிமாவிலே வாரி வாரி வழங்குவார்கள் போன்று தோன்றுவார்கள் ஆனால் நிஜ வாழ்க்கைகளை சல்லிக்காசை ஏழைகளுக்கு கொடுக்காத கஞ்சர்கள் நிலைந்திருக்கிற உலகம் அது இதோ நிஜமான வள்ளலை பார் வெளியிலே பேசியதும் வள்ளல் தன்மை வாழ்க்கையிலே வாழ்ந்ததும் வள்ளல் தன்மை அவரை போன்ற வள்ளலை உலகத்திலே எங்கும் காண முடியாது என்று வாலிபர்களுக்கு அறிமுகப்படுத்தினோம் வாலிபர்கள் சிந்தித்தார்கள் வீர தீரமாக சினிமாக்களிலே போராடுகிற எத்தனையோ ஹீரோக்கள் சொந்த வாழ்க்கையில் ஒரே ஒருவனோடு போராட தெரியுமா எத்தனை திரைப்பட நடிகர்களுடைய வீட்டில் சமீபத்தில் கூட ஒரு நடிகர் பேர் மறந்து போச்சு கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் வீட்டில் திருடு போயிடுச்சு சினிமாவில் நூத்தம்பது பேர் வந்தாலும் ஒத்த பூட்ஸ் காலால கலக்குவார் அடி வெளுத்து வாங்குவார் ரசிகளை தாங்க முடியாது அப்படி உடம்பெல்லாம் புள்ள இருக்கு விசில் பறக்கும் கைதட்டல் பறக்கும் லாட்ரி சீட்டை கிழிச்சு வச்சு அள்ளி விடுவான் அரே திரையில நூத்தி பேர் ஒத்த பூட்ஸ் கால பந்தாடுனாரு ஒரே ஒருத்த வந்து வீட்டுல இருக்க நூத்தி ஐம்பது போன அள்ளிட்டு போகும்போது அந்த பூட்ஸ் கால எங்கடா போச்சு வாடகை கொடுத்திருந்தியா அது இதை புரிய வைத்தோம் பேசுவார்கள் இருக்க மாட்டார்கள் பார் போல காட்ட முடியுமா என்று வீரத்தை எடுத்துச் சொன்னோம் சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் பேனர் வெடித்து திரிந்த இளைஞர்கள் எக்கச்சக்கமான இளைஞர்கள் இன்றைக்கு ஏகத்துவ பாசனையின் கீழ் வந்து இருக்கிறார்களே இது நல்ல மாற்றமாக உங்களுக்கு தெரியலையா